எனக்கு எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும் இன்கம் டாக்ஸ் இடி ஐடி எல்லாம் போட முடியாது ஏன்னா இல்ல என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஏற்கனவே இந்தி பெஸ்ட் இந்தி நாடா மாத்திக்கிட்டு இருக்கேன் நீங்க இதுல இந்திய வேற திணிக்க நினைக்கிறேன் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியா இருக்க முடியும் அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும் தொடர்பு மொழி பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் தேவை மொழி அவசி தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம் அதுல இந்தி இருக்கலாம் அப்படிதான் நீங்க கட்டாயமா நீங்க படினா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு சின்ன பைய உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இன்னைக்கு முத்துவேல் கருண் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க என்ன நடக்குங்கிறீங்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது எழுதிச்சு தேவையில்லாம உன் தாய் அழகானவள் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு என் தாய் இழிவானவள் சொல்ல ஓலகத்தில் யாவனுக்கும் தகுதியும் கிடையாது உரிமையும் கிடையாது கோளுங்க அரங்க விரும்பினால் எம் மொழியும் கற்போம் ஆனால் எங்கள் மொழி கற்போம் எங்கள் இனம் வாழ கற்போம் நாங்கள் வாழ ஹிந்தி படிப்போம் உருது படிப்போம் டச் படிப்போம் ஸ்பானிஷ் படிப்போம் பிரெஞ்சு படிப்போம் அது கற்றுக்குவோம் அதுக்காக அதை கட்டாயம் படி ஏற்க முடியாது அதனால இந்த புதிய கல்வி கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை ஆணவத்தின் திமிரு ஆட்டம் அது சரியில்லை இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்கு அப்படின்னா உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்கு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா நீங்க சொல்லுங்க மத்திய அரசு எனக்கு நிதி தரல உனக்கு நிதி ஏது நான் கொடுத்ததானே நான் கொடுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது நாலு நாடு மாநிலங்கள் தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம் அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன் என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தர மாட்டேன்னு சொன்னா என்ன கருத்தில் எடுத்துக்கிறது என்ன கவனத்தில் இப்போ நீ எனக்கு தர முடியாது அவ்வளவுதான் நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு தான் நம்ம வரி கூட இயக்கம் நடத்த முடியுமா இந்த இந்த கொடுங்கன் இந்த கொள்ளக்கார ஆட்சி இது கொள்ள தானே என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாது சொல்றது கொள்ளையா சாத்தியா என்ன பண்ணி பெறுவ நான் செய்யறேன் நீ என்ன பண்ணி பெறுவ சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது உன்னுடைய ஆதிக்கம் என் மேல இன்னி அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய வேடிக்கை பார்த்துக்குமா ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அதுக்கா அதுக்கா இது எட்டு கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை தன்மான பிரச்சனை இது இனமான பிரச்சனை இத இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள் இந்த இது எப்படி செய்கிறார்கள் இந்த நிதியை நமக்கு உடம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது கேவலம் ஓ தர முடியாது போய ஒரு பெரிய மாநாட போடுவோம் பேரணி நடத்துவோம் எல்லாரும் கட்சி கர்நாடகாவில் எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கிளை அவன் மாநில கொடியை தூக்கிடுவான் நடக்குது இல்ல பொதுவா நிப்போம் எல்லாரும் நிப்போம் ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய இந்திய அரசுக்கு இல்ல முடிஞ்சு போச்சு ஏன் முடியாதுன்னு கேளுங்க இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வந்து கைபோற கரண்ட் புரியுதுல இப்ப எனக்கு எனக்கு என்னையே ஏ ரைட் தான் போட முடியும் இன்கம் டாக்ஸ் இடி ஐடி எல்லாம் போட முடியாது என இல்ல என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒண்ணு நீ துணிஞ்சு முடியாதுன்னு எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதர்னால காமராஜா அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை கேட்டிருவே காட்டியிருப்பீங்களா காட்டியிருப்பீங்களா